பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆபீஸ் வராத HD உதவி பொறியாளர் ராவுத்தர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தவக்கோட்டையில் நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் அலுவலகம் இயங்கி வருகிறது. இவ்வளவுத்திற்கு உதவி பொறியாளராக ராவுத்தர் பணிபுரிந்து வருகிறார். இவர் ஆபீஸ்க்கு வந்து பல நாள் ஆகுது. இவரை பார்க்கணுமென புதுக்கோட்டை நகர்தான் பார்க்க முடியும். வேலைக்கு வராமல் சம்பளம் வாங்குகிறார் என்ன புலம்பிக் கொண்டு அலுவலகத்தில் வேலை பார்த்து வருகிறார்கள். இப்படி எல்லாம் நடக்குது என் பத்திரிகையாளரிடமே சொல்லுகிறார்கள் பதிவரை எழுத்தர் மற்றும் சாலை ஆய்வாளர்.